நாளை செப்டம்பர் இருபத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மிகப்பெரிய அமாவாசை சூரிய கிரகணமும் சேர்ந்து வருகிறது. இது மிகவும் சக்தி வாய்ந்த ஞாயிற்றுக்கிழமை. அமாவாசை திதி சேர்ந்து வருவதால் சாதாரண விஷயம் அல்ல. இத்தகைய நாளில் அதிதீக சக்தி இருக்கும் என்று சாத்திரங்கள் கூறுகின்றன. ஆகவே இன்று தவறுதலாக இந்த காய்கறிகள் வீட்டில் சமைக்கக்கூடாது. ஏழு ஜென்மம் திருதரம் பிடிக்கும். பொருளாதார பிரச்சனைகள் வரும். கையில் ஒரு சல்லி காசு தங்காது. பணம் அனைத்தும் போய்விடும். ஐஸ்வர்யம் அனைத்தும் போய்விடும். பல கஷ்டங்களை அனுபவிக்க நேரிடும். ஜென்ம ஜென்ம தரிதரும் பிடித்து பிடிக்கும். அதே அமாவாசை நாளில் சூரிய கிரகணமும் ஏற்பட போகிறது. நம் கண்களுக்கு தெரியாவிட்டாலும் அது உடன் தாக்கம் இருக்கும் என்பதால் இன்று இந்த காய்கறியை சாப்பிட்டால் கிரகண தோஷமும் உண்டாகும். ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வருவதால் தீய சக்திகள் நிறையவே இருக்கும். என்னால் தான் அமாவாசை அன்று இத்தகைய காய்கறிகளை சாப்பிடக்கூடாது என்று புராணங்கள் சொல்லுகின்றன. நாளை வருவது மகாளய அமாவாசை. அடுத்த நாள் நவராத்திரியும் தொடங்குகின்றது. இந்த அமாவாசை நாளில் கடுகு, கருப்பு மிளகு, துடப்பம், இரும்பு பொருட்களை தவறுதலாக வாங்கி வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. ஏனென்றால் இந்த பொருட்களை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்தால் அவற்றின் கூடவே தரதரம் வரும். அதுபோல் வீட்டின் முன் கோலம் போடக்கூடாது. வாசலில் மஞ்சள் அன்று தேய்க்கக்கூடாது. தோரணங்கள் கட்டுவது, துளசி செடிக்கு நீர் ஊற்றுவது போன்ற வேலைகள் அன்று செய்யக்கூடாது. ஏனென்றால் நம் முன்னோர்களின் அமாவாசை அன்று பித்ரு தேவதைகள் நம் வீட்டுக்கு வருவார்கள். ஆனால் நீங்கள் வீட்டின் முன் கோலம் போட்டால், வாசலில் மஞ்சள் குங்குமம் தேய்த்து தோரணங்கள் கட்டினால், துளசி செடிக்கு நீர் ஊற்றினால் பித்ருக்கள் வீட்டுக்கு வர முடியாது. ஆகையால் பித்ரு தேவதைகள் உங்கள் வீட்டிற்கு வராமல் போய்விடுவார்கள். அது உங்க குடும்பத்திற்கு நல்லது இல்லை என்பதால் இந்த வேலைகளை செய்யாதீர்கள். ஏழைகளுக்கு உணவு வாங்கி கொடுங்கள். காக்கைக்கு உணவு வையுங்கள். இது மிகவும் நல்லது. தானத்தில் சிறந்தது அன்னதானம் உங்க குடும்பத்திற்கு நல்லது. அமாவாசை நாளன்று உணவில் நெல்லிக்காய் சேர்க்கக்கூடாது. ஊறுகாய் ஆகவும் சேர்க்கக்கூடாது. அமாவாசை நாளன்று தயிர் மற்றும் பாலை யாருக்கும் கடனாகவும் கொடுக்கக்கூடாது. அமாவாசை அன்று அசைவம் சாப்பிடக்கூடாது. சில காய்கறிகளில் சாப்பிடக்கூடாது. அந்த காய்கறிகள் என்னவென்றால் முருங்கைக்காய், பீட்ரூட், இந்த இரண்டு காய்கறி சாப்பிடக்கூடாது. தர்ப்பணம் செய்யும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் பன்னிரண்டு மணி வரை கோவிலிலும் சென்று கொடுக்கலாம், வீட்டிலும் கொடுக்கலாம். இந்த நேரத்தில் படையல் போடும் நேரம் காலை பதினொன்று மணி முதல் பதினொன்று நாற்பத்து ஐந்து மணி வரை படையல் போடலாம். இந்த நேரத்தில் படையல் போடவில்லை என்றால் அடுத்த நேரம் மதியம் ஒன்று மணி முப்பத்து ஐந்து நிமிடம் முதல் இரண்டு மணி வரை காலையிலும் படையல் போடலாம். காலையில் போட முடியாதவர்கள் மதியம் இந்த நேரத்துக்குள் படையல் போடலாம். அகத்திக்கீரை பசுவுக்கு வாங்கி கொடுக்கலாம். மிகவும் நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.